இங்கே காவேரி வந்து விஜயோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோட கேபின்குள்ளே டீ எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் செம்ம கடுப்பாகிறாரு. உள்ளக்க வரும்போது வரலாமான்னு கேட்டுட்டுலாம் வர மாட்டியா, அந்த மேனஸ் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரியும் ஆமாம்ல நான் கேட்டிருக்கணும்ல, இருங்க நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்க உடனே இங்கே விஜய் கடுப்பாகிறாரு. நீ தெரிஞ்சுதான் இதெல்லாம் பண்ணுறியா, இல்லைன்னா நீ சரியான லூஸானே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்போ எதுக்கு இப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சு விழுகிறாரு. பாஸ் நீங்கள் எப்படி என்னை திட்டி திட்டி டயர்டாகி கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி வந்திருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் உங்களுக்கு நான் டீ எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே விஜய் அதெல்லாம் எனக்கு வேணாம், நீ முதல்ல கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன பாஸ் என் மேலே உள்ள கோவத்தில் டீயில் காட்டுறீங்களே, நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக நானே போட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்ல, ஆஹா வேண்டாம் வேண்டாம், இந்த மாதிரி நான் குடிக்கிறத அப்படியே ஃபோட்டோ எடுத்து கூட நீ நான் டீ குடிக்கிற ஏதாவது பிஸ்னஸ் இல்லைனா டீ தூள் ஏதாவது ரெடி பண்ணலான்னு கூட நீங்கள் யோசிப்பீங்க குடும்பமாக சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ரொம்ப ஓவராக தான் பாஸ் பண்ணுறீங்க, குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு. இங்கே பாருங்கள் மக்கு கூட உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன், இதில் பாருங்கள் மிஸ்டர் கரெக்ட் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள், நீங்கள் தான் பாஸ் எல்லாத்துலேயும் ரைட்டாக இருக்கிறீங்க, நான் எல்லாமே தப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல ஓவராக ஐஸ் வைக்காத குடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டீயை வாங்கி குடிச்சிட்ருக்காங்க. அப்போ விஜய்க்கு வந்து ஒரு ஃபோன் வருது. கால் அட்டன் பண்ணுறாங்க. ஹாய் பார்ட்னர் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த சைடில் இருந்து நல்லா இருக்கேன் பார்ட்னர், நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் என்ன விஷயமா கால் பண்ணேன்னு விஜய் கேட்குறாரு. உடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வண்டலூர் பக்கம் ஒரு ஃப்ளாட் இருக்குது, அது நம்ம கைக்கு வர மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அது நம்ம கைக்கு வந்துருச்சு பார்ட்னர். ஆனால் உனக்கு நிறையா டிசைன்ஸ் வந்து அனுப்பியிருக்கேன், இமேஜஸ்லாம் உனக்கு மெயில் பண்ணியிருக்கேன், அதை நீ பார்த்துட்டு அதை டிசைன் பண்ணி நீ கொடுத்துட்டேன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, சரி நான் பண்ணிவிட்டேன், என்னோடய என்ஜினியர் எல்லார்ட்டையுமே நான் பேசிடுறேன், அவங்க வந்து வேலையை முடிச்சிருவாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓகே விஜய், சரி உனக்கு அதுக்கெலாம் இப்போ டைம் இருக்குமா, இப்போ உடனே பண்ணிடுவியா அப்படின்னு கேட்க உடனே ஏன் டைம் இருக்குமே ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு கேட்க, இல்லை நீ வந்து இப்போ அப்பள பிஸ்னஸில் ரொம்ப பிஸி ஆகிட்ட, இந்த மாதிரி காலையில் பார்த்தேன் என்னோடய போஸ்டர்ஸ் எல்லாமே, நான் கூட நினச்சேன் இந்த மாதிரி இந்த பிஸ்னஸில் பிஸியாக இருக்கிறானே நம்மளுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுப்பானா, ஒருவேளை பிஸ்னஸ் எதுவும் நீ விட போறியா, எதுக்காக அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயோட ஃப்ரெண்டு கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை, அது சும்மா ஒரு ஃபன்னுக்காக எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் போடுறாரு. உடனே காவேரிக்கு அப்போ தான் புரியுது, ஐயோ இவர் இந்த அப்பள விளம்பரத்தை பற்றி கேட்குறாரா அப்படின்னு. என்ன பார்ட்னர் நீ இந்த பிஸ்னஸையே நல்ல லெவலில் கொண்டு போகலாமே, இல்லை இது என்ன ஏதாவது டல்லாக போய்கிட்டு இருக்கா என்ன, மறுபடியும் இதுக்கு தேவையில்லாமல் இந்த அப்பள பிஸ்னஸ்னால் கொஞ்சம் பெரிய லெவலில் யோசிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது சும்மா ஒரு ஃபன்னுக்கு எடுத்தது தான் பார்ட்னர், நீ எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே நீ வந்து சைட்டுக்கு வர மாதிரி கூட இருக்கும், ஒரு நாள் வந்துட்டு போ என்ன, ஏன்னா நீ வந்து அங்கே நின்று ஏதாவது சொன்னால் தான் வந்து எல்லாம் கரெக்டாக வரும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு சரி முன்னாடியே நீ சொல்லிடு சரியா, நம்ம போகிறதுக்கு முன்னாடியே நீ சொல்லிட்டேன்னா நான் ப்ரிப்பேராக வந்துடுவேன். போன தடவை மாதிரி ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குமான்னு இங்கே விஜய் கேட்க, ஆமாம் ஒன் டே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும்னு ஃப்ரெண்டு சொல்லிடுறாங்க. ஒன் டே இல்லாட்டி 2 டேஸ் கூட ஆகும், நீ வீட்டில் சொல்லிட்டு வந்துடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும் நீ வந்து நாளைக்கு கூப்பிட்டா கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, நான் அங்கே ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன எங்கே கூப்பிட்டா ஓகே தான் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினச்சிட்ருக்காங்க. ஓகே பண்ணா நான் வைக்கவான்னு சொல்லிட்டு இவர் வைக்க, உடனே இங்கே காவேரி ஃபோனை வச்சோன்னா கேட்குறாங்க, என்ன எங்கே போகிறீங்க, என்ன ஃப்ரீயாக இருக்கீங்க, நீங்கள் ஏதோ பிஸியாக இருக்கீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், எந்த நேரம் ஃபைலை போட்டு உருட்டிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே இவங்க சொல்கிறாங்க, நீ எப்போ பார்த்தாலும் யார்கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு தான் இருப்பியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையான்னு சொல்ல, ஏங்க இதில் என்ன இருக்குது, நீங்கள் என்ன கொசு கொசுன்னா பேசுனீங்க, நீங்களே கத்தி கத்தி பேசுனீங்க, அதில் 1-2 வார்த்தை என் காதில் விழுந்துச்சு, அதில் அவங்க என்னை கிண்டல் பண்ணது மட்டும் உன் காதில் விழுந்திருக்காதே, இந்த மாதிரி சொன்னானே, எதுக்குடா அந்த தேவையில்லாத வேலை உனக்கு, நான் அதெல்லாம் உன் காதில் விழுந்திருக்காதே, என்னை அசிங்கப்படுத்திட்டில்ல நீ அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரா, நம்ம அப்படியே நழுவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வெளியே ஓடிடுறாங்க. என்ன சொன்னாலும் உரைக்காது, என்ன தான் ஜென்மமோ இவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகுது, 2 பேரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த போஸ்டர்லாம் பார்த்து அப்பவும் திட்டிகிட்டே போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தாத்தா காவேரி இங்கே விஜய் 3 பேரும் சேர்ந்து டின்னர் சாப்பிட்றாங்க. அப்போ காவேரி வந்து விஜய்க்கு சப்பாத்தி வைக்க விஜய் வந்து முறைச்சிட்டே காவேரியை பார்க்க, இதை பார்த்துக்கிட்டு இருந்த தாத்தா, என்னப்பா இன்னும் இந்த போஸ்டர் விஷயம் உங்களுக்கு இல்லை முடியவே இல்லையா, 2 பேரும் இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கீங்களான்னு கேட்க, ஆமாம் தாத்தா என்னை திட்டிகிட்டே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய், இங்கே வாரு, இந்த பாவம் மாதிரி மூஞ்சியை வச்சுட்டுலாம் தாத்தாட்ட ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும், இல்லை தாத்தா இவர் நான் சொல்லிட்டேன் தாத்தா, இந்த மாதிரி போஸ்டர்லாம் நான் கிழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா என்னை மன்னிக்கவே மாட்றாரு, என்னை திட்டிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்ல, எதுக்குமா போஸ்டர்லாம் கிழிக்க போகிற, எதுக்குமா தேவையில்லாத வேலை, ஒட்டினதும் ஒட்டிட்ட, மறுபடியும் ஏன் அதெல்லாம் கிழிக்க போகிற, அவன் ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்ல, தாத்தா எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸே விட போகிறீங்களா, எதுக்கு அப்பள விளம்பரத்தில் நடிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான், எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு தெரியுமான்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, அது இந்த பிஸ்னஸை விட்டு நின்றுட்டேன்னா அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல, அதுக்காக தான் அப்படி சொல்லியிருப்பாங்க, பொறாம பிடிச்சவங்க, ஒருவேளை இதில் பிக்கப் ஆகி நீ போயிட்டேன்னா அதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, 4 பேர் அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்கங்கிறதுக்காகலாம் வாழ முடியாது, புரியுதா, நீ காவேரியை போட்டு இவ்வளவு திட்டுறதுல அர்த்தமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுதுன்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம் தான் தாத்தா, இவ ரொம்ப ஆடிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தாத்தா சொல்கிறாங்க, நீ இப்படியே பேசிகிட்டு இருடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பளத்தை எடுமான்னு சொல்லிட்டு அப்பளத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. உடனே விஜய் இப்படியே குறுகுறுன்னு பார்க்குறாரு. நீங்கள் 2 அப்பளம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டக்குன்னு விஜயோட பிளேட்டில் அப்பளத்தை வைக்க, இப்போ எதுக்கு இதை வைக்கிற, சப்பாத்திக்கு யாராவது அப்பளம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இது வந்து பாட்டி தான் பொரிச்சு வச்சுருந்தாங்க, ஆனால் நான் வந்து சரி இருக்கட்டுமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன், இங்கே டேபிளில் வச்சுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை, பாட்டி வந்து சாதம் சாப்பிட்றதுக்காக அவங்களுக்கு பொரிச்சு வச்சுருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்ல, சப்பாத்திக்கு யாராவது அப்பளம் சாப்பிடுவானா, இப்போ எதுக்கு என் தட்டில் வச்சு அப்படின்னு கேட்க, ஓ ஒருவேளை இதை மறைஞ்சு நின்று ஃபோட்டோ எதுவும் யாரையாவது எடுக்க சொல்லியிருக்கியா, இல்லைன்னா ஹிடன் கேமரா ஏதாவது நீ செட் பண்ணியிருக்கியா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, சப்பாத்தியோட அப்பளம் வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நீ விளம்பரத்தை போட்டாலும் போடுவ, எனக்கு தெரியும்டி உன்னைய பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே தாத்தா விழுந்து சிரிக்கிறாரு. உடனே காவேரியும் சிரிக்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது, ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளேட்டில் கையை கழுவிட்டு இவர் எழுந்து போகிறாரு. அதை பார்த்துட்டு காவேரி, ஏங்க என்னங்க சாப்பிடாமே போகிறீங்க, நில்லுங்க நில்லுங்கன்னு கத்த இவர் காதுலே கேட்காத மாதிரி மேலே போயிட்டாரு. அதை பார்த்துட்டு தாத்தா சொல்கிறாரு, அவன் நல்லாவே சாப்பிட்டுட்டாமா, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு சொல்ல, என்ன தாத்தா இப்படி கோச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாரும்மா, அவன் இப்போ போனது உன் மேலே உள்ள கோவத்தில் இல்லை, எங்கே நம்மளும் வந்து சிரிச்சிருவோமோ அப்படின்னு நினச்சி அப்படியே அவனை அப்படியே மனசுக்குள்ளேயே தம் கட்டிக்கிட்டு சிரிக்க முடியாமல் சிரிப்பை அடக்கிக்கிட்டு தான் போகிறான், வேறு ஒன்றும் இல்லை, அவனோட கோவத்தை 3 நாளைக்கு அப்படியே வந்து வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறான், என் பேரனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி, அப்படியா தாத்தா, நான் கூட கவனிச்சேன் தாத்தா, நம்ம சிரிக்கும் போது அவருக்கு சிரிப்பு வந்துச்சு, ஆனால் அப்படியே அடக்கிக்கிட்டாரு. அதுதான் உண்மை, நீ அடிக்கிற காமெடியில் அவனால் கண்ட்ரோல் பண்ணிலாம் இருக்க முடியாதுமா, அதெல்லாம் சரியாயிருமா, நீ போ ஃபஸ்ட்டு, நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நீ மேலே போ, அவனை போய் சமாதானப்படுத்துன்னு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாரு, நீ சமாதானப்படுத்திகிட்டே இருக்காத, நீ பாட்டுக்கு விட்டுரு, அவனே உன் வழிக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்ல, சரி தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு மேலே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனால் இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. மத்தியானம் பண்ண அதே ஃப்ரெண்டு தான். இவங்க கால் அட்டன் பண்ணும்போதே இந்த திரும்ப பண்ணியிருக்கான் இவன், இப்போ என்ன சொல்ல போகிறானோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட சொல்ல, உடனே இவங்க அட்டன் பண்ணி, ஹலோ பார்ட்னர் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்ல, நாளைக்கு நீ ஃப்ரீயாக இருக்கிறதா தானே சொன்ன, நாளைக்கு நாளை கழிச்சு நீ வந்துட முடியுமா அப்படின்னு கேட்க, ஓகே நான் சைட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு இடம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கேட்க, டேய் நல்லாவே எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. எங்கே போகிறீங்க, எங்கே வந்துடுறேன்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்ன நிஜ பொண்டாட்டி மாதிரி இதெல்லாம் கேட்டுட்ருக்க, நான் எங்கேயும் போவேன் வருவேன் உனக்கு என்னன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைங்க நாளைக்கு ஆஃபீஸ்க்கு அப்போ நான் தனியாக தான் போகிற மாதிரி இருக்குமான்னு கேட்க, ஆமாம் நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், ஒரு 2 நாளைக்கு நான் வீட்டுக்கு வரமாட்டேன், அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரிட்ட சொல்ல, என்னது 2 நாளைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏன் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற, ஓ என்னை வச்சு செய்ய முடியாதுல்ல உன்னால், அதனால தான் ஃபீல் பண்ணுறியோ, ஆனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உன் மூஞ்சியை பார்க்காம உன் வாய்ஸை கேட்காம நான் வேறு இடத்துல போய் இருக்க போகிறேன், 2 நாளைக்கு நிம்மதியாக இருப்பேன், இந்த டென்ஷன் இந்த அப்பளம் விளம்பரம் இதெல்லாம் நினைக்காம கொஞ்சமாவது கூலாக இருப்பேன், நல்ல வேலையாக போச்சு அவனாவது கால் பண்ணி கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல காவேரி முகமே வாடி போயிடுது. உடனே ஓ என்னை விட்டுட்டு நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு நிம்மதி, அப்போ உங்கள் பக்கத்துலேயே இருந்து நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணுறேன்ல, இதுக்காக நான் இப்போ கூட உங்கள் பக்கத்தில் நிற்கணும், நான் எங்கேயா போயிடுறேன், நீங்கள் ரொம்பவே ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே போயிடுறாங்க. உடனே விஜய் பார்க்குறாரு, இவ அப்படின்னு நடிப்பா, எல்லாத்துலேயும் இவ நடித்து குமிச்சிருவாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து பேக்கில் எடுத்து வச்சிட்ருக்காரு.
சரி, காவேரி கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு அப்படியே உள்ளே வர்றாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நல்லாவே தூங்கிட்டு இருக்கா. இங்கே காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. விஜயை பார்த்துட்டு நல்லா தூங்கிட்டார் போல், நம்ம இல்லைன்னா தூங்கி தான் போகிறாரு, அப்போ கரெக்டு தான், அவரை நம்ம ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு காவேரியும் அந்த பக்கம் பார்த்து திரும்பி படுத்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா காலையில் விடியுது. ஒரு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே கிளம்புறாரு. உடனே காவேரி வந்து என்னங்க கிளம்பிட்டீங்களான்னு கேட்க, ஆமாம் ஆமாம் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு கிளம்பி வெளியே போகிறாரு. போயிட்டு வரேன்னு கூட அவர் சொல்லலை. காவேரி இப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. தாத்தா நான் ஒரு 2 டேஸ் வீட்டுக்கு வர மாட்டேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகேப்பா நீ சொல்லிட்டே இல்லை காவேரிட்டேன்னு கேட்க, அதெல்லாம் சொல்லியாச்சு, அவளுக்கு இந்நேரம் காதில் விழுந்திருக்காதா, அவகிட்ட தனியாக வேற போய் நான் சொல்லணுமான்னு சொல்ல, விஜய் நீ ரொம்ப தப்பு பண்ணுறப்பா, அவள் உனக்காக அந்த வீட்டுக்கு வந்தவ, அவகிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு போகணுமா இல்லையா, போய் அவகிட்ட சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்ல, அந்த அவளே வந்துட்டாளே, நான் இங்கே இடத்துக்கு போகிறேன், 2 நாள் ஆகும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் வேண்டாம் வெறுப்பா மண்டையாட்டுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து கிளம்பி போயிடுறாரு சைட்டுக்கு. விஜய் காவேரிகிட்ட சொல்லிட்டு போகிறாரு, 2 நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் நிம்மதியாக இருப்பேன் நீ இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க எப்பவும் போல். காவேரி வந்து லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. விஜயோட டேபிளை பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லாமல் இருக்கா. இவங்க நினைக்கிறாங்க, ச்சே இப்போ இருந்திருந்தா ஏதாவது அவர்கிட்ட வம்பிழுத்துருக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு விஜய் இல்லாமல் ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் வந்து ரொம்ப கொஞ்சமாகவே சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ரொம்பவே வந்து அப்படியே லோன்லியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏன் இப்படி ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கூடயும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ கூட விஜயை நினச்சிட்டே இருக்காங்க. அடிக்கடி நம்மளை ஏதாவது கூப்பிட்டு திட்டிகிட்டு இருப்பார், ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் காவேரியுமே வந்து ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் விஜய் வந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல காவேரிக்கு. ஏற்கனவே கடுப்பில் இருக்கிறதுனால இவளுக்கு போய் கால் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. சாப்பிடும்போது யோசிக்கிறாரு, இந்நேரம் வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்புறம் டீ குடிக்கும்போது அவங்க ஞாபகம் தான் வருது. இந்த மாதிரி நேற்று நடந்த சம்பவம், அந்த மக்கை வந்து கொடுத்துட்டு உங்களுக்காகவே இந்த மக்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க காவேரி. அதை நினச்சி பார்த்துட்டு அவருக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாரு. என்னடா நீ மட்டும் சிரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்க, இல்லை இல்லை ஒரு சம்பவத்தை நினச்சி பார்த்தேன் சிரிப்பு வந்துருச்சுன்னு சொல்ல, என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லைடா நீ வேறு சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகுது. இங்கே தாத்தாவும் காவேரியும் போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அப்போ காவேரி அப்படியே பிளேட்டையே இது பண்ணிக்கிட்டு ஒன்றுமே பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு தாத்தா கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு, ஏன் அப்படியே தட்டில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, சாப்பிடவே ஒரு மாதிரியா இருக்குல்ல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா அப்படி சொல்கிற, எப்போவுமே அப்படி சொல்ல மாட்டியே அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா இன்றைக்கி என்னமோ பசிக்காத மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, இன்றைக்கி விஜய் இல்லைல்ல அதனால தான் உனக்கு அப்படி இருக்கு போலன்னு. சேச்சா அப்படிலாம் இல்லை தாத்தா, அவர் இல்லைன்னா எனக்கு எதுக்கு பசிக்காமல் இருக்க போகுது, என்னமோ இன்றைக்கி ரொம்ப அப்படியே சோர்வாக உடம்பு டயர்டாக இருக்குன்னு சொல்ல, உடனே ஏன் அப்படி சொல்கிற, உனக்கு உடம்புக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்க, இல்லை தாத்தா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஒழுங்காகவே சாப்பிடாம எந்திரிச்சு போய் படுத்துக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா படுத்து கிடக்கும்போதும் பார்க்குறாங்க விஜய் வந்து எப்போவும் இந்த பக்கம் திரும்பி படுத்திருப்பாரு, அதையே பார்க்குறாங்க. ஒருவேளை நம்மளுக்கு விஜய் இல்லாமல் தான் உடம்பு இப்படி சோர்வாக தெரியுதோ, சேச்சா அப்படிலாம் இல்லை, காவேரி இந்த அளவுக்கா வந்து இது இல்லாமல் இருப்பா, அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாமையா இருப்பா, ச்சே ச்சே அப்படிலாம் இல்லை, நம்ம மனசை அப்படிலாம் பலவீனப்படக்கூடாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோனை கையில் எடுத்துகிட்டு ஃபோன் அடிப்போமா விஜய்க்கு, அடித்து சாப்பிட்டாரா என்னென்னு கேட்போமான்னு நினைக்கும் போது அவர் ஏற்கனவே நம்ம மேலே கோவமாக இருக்கார். இங்கேருந்து போகும்போது கூட சொன்னார், உன் தொல்லை இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அவருக்கு எப்படி ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கால் பண்ணால் கூட நம்மளை என்ன திட்டு திட்ட போகிறாரோ, எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இழுத்து போத்திட்டு அவங்க பாட்டுக்கு தூங்க, அங்கே விஜயும் வந்து தூங்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இங்கே ஒரே ரூமில் ஃப்ரெண்டு அவங்களும் ஸ்டே பண்ணதுனால ஃப்ரெண்டு வந்து தூங்குறதுக்காக பக்கத்தில் இருந்த பில்லோவை எடுத்து தலையில் வைக்கிறாரு. அப்போ வேகமாக போய் பேக்கில் இருந்த ஒரு சாரீ மாதிரி இருக்குது எடுத்துகிட்டு வந்து போர்த்த இங்கே வந்து விஜய் கேட்குறாரு, என்னடா இது லேடிஸோட சாரீ மாதிரி இருக்குது, இதை ஏன்டா எடுத்துகிட்டு வந்த, போர்வை எதுவும் இல்லையா, பெட்ஷீட் இல்லையான்னு கேட்க, பெட்ஷீட்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனால் நான் டெய்லி இப்படியே தூங்கி பழகிட்டேன்னா அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது யார் வீட்டு சாரீடா அப்படின்னு கேட்க, யார் வீட்டு சாரீ, பக்கத்து வீட்டு ஆண்டி வீட்டு சாரீன்னா சொல்லிகிட்டு இருக்க, இது வந்து என் ஒய்ஃபோட சாரீ தான்டா, நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, ஓ சரி சரி அந்தளவுக்கு வந்து ஆயிடுச்சா, சிஸ்டர் அந்தளவுக்கு உனக்கு பிடிக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, பின்ன அவள் வந்து எனக்காக குடும்பத்தையே எதிர்த்து இந்த மாதிரி லவ் பண்ணி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்காக யாருமே வேணான்னு சொல்லிட்டு வந்தவடா, அவளை எனக்கு எப்படி பிடிக்காம போகும், அவள் இல்லாமல் நான் வந்து ஒரு நாள் கூட ஸ்டே பண்ண மாட்டேன், அப்படியே ஸ்டே பண்ணால் கூட அவளோட ட்ரெஸ் எதையாவது எடுத்துகிட்டு வந்து அதை போர்த்திட்டு தூங்கினா எனக்கு வந்து டக்குன்னு தூக்கமும் வந்துடும், அவளை மிஸ் பண்ணங்கிற ஃபீலிங்கும் எனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அது எப்படிடா அந்த ஒரு சேலையில் இப்படி கதை சொல்கிற, இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா, இப்போ அந்த சேலையை எடுத்துக்க, இந்த சேலையில் அப்படியே என் ஒய்ஃபோட ஸ்மெல்லு அப்படியே அடிக்கும், இப்போ என் ஒய்ஃப் மேலே என்ன வாசம் அடிக்குமோ அதே வாசனை இந்த சேலை மேலேயும் அடிக்கிற மாதிரி எனக்கு தோணும், அதனால் அவள் பக்கத்தில் என் கூட தூங்குற மாதிரியே தோணும், அதனால தான் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த ஒரு 2 நாளைக்கு இந்த இவ்வளோ கதை விடுறியா நீ, அவள் ஒரு மாதம்லாம் போய் தங்கியிருந்தா என்னடா செய்வ, சிஸ்டரோட எல்லா சேலையுமே எடுத்துகிட்டு வந்துடுவியோ அப்படின்னு கேட்க, அப்படி இல்லைடா என்னன்னு தெரியலை, எனக்கு வந்து அவள் பக்கத்தில் இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது, அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு எங்கெங்கே போகிறேனோ அங்கெல்லாம் ஒரு சேலையை எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே விஜய்க்கு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு வேளை இவன் சொல்கிறது உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் உண்மையாக இருக்க போகுது, இவன் தான் ஏதோ நம்மக்கிட்ட கதை விடுறான்னா நம்மளும் அதை நம்பிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே ரெண்டு பேருமே அப்படியே பேசிக்கிட்டே தூங்கிடுறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து அவங்க வேலையிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிடுறாங்க. காவேரிக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை. விஜயை பற்றி காவேரியும் நினைக்கிறாங்க, ஆனால் விஜய்க்கு ஒரு ஃபோன் கூட அடிக்கலை. ஆனால் காவேரி ஓடியாந்து, தாத்தா நீங்கள் விஜய்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு கேட்க, ஏம்மா அவனை கால் பண்ணலையா அவன் அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அவர் ஏற்கனவே கோவத்தில் இருக்கார், நான் வேற பேசி அவரை டென்ஷன் ஆக்குறதுக்கு நான் காலே பண்ணலை, அவனும் பண்ணலையாமான்னு கேட்க, அவரும் எனக்கு கால் பண்ணவே இல்லை தாத்தா அப்படின்னு சொல்ல, சரி நான் கால் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா அடிக்கிறாங்க. தாத்தா சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னடா விஜய் எப்படி போகுது வேலை என்னன்னு கேட்க, நான் வந்துடுவேன் தாத்தா, முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட், நான் இன்றைக்கே வந்துடுவேன் நைட்டு அப்படின்னு சொல்ல, உடனே ஓ சரி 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 வேலையெல்லாம் கவனமாக பாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. ஆ சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபோனை கட் பண்ண, தாத்தா என்ன தாத்தா என்ன சொல்கிறாருன்னு கேட்க, இன்றைக்கி நைட்டே அவன் வந்துடுவானாமான்னு சொல்ல, உடனே தாத்தா நினைக்கிறாரு, காவேரியை பற்றி ஒன்றுமே கேட்கலையே, காவேரி வந்து விஜயை பற்றி அக்கறைப்பட்டு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறான், அவன் வந்து டக்குன்னு ஃபோனை கட் பண்ணுறான், என்ன இந்த பையன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, அங்கே விஜய் வந்து நினைக்கிறாரு, ச்சே ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிட்டோமே, காவேரி என்ன செய்கிறா எது செய்கிறான்னு கேட்டிருக்கலாமே தாத்தாட்ட, கால் பண்ணுவோமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அவன் எங்கே, அவன் நல்லா இருக்க தான் போகிறான், பக்கத்தில் அவங்க அம்மா வீடு இருக்குது, அவன் எங்கே ஃபீல் பண்ண போகிறான், நம்ம இல்லாமல் நிம்மதியாக தான் இருப்பாள், சரி நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே வந்து ஒர்க்கை கண்டினியூ பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஈவினிங் ஆகுது. சரிடா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இவர் கிளம்புறாரு. இவர் கிளம்பி வீட்டுக்கு வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டைம் வந்து ஒரு 9 o'clock ஆயிடுது. எங்கள் காவேரி தூங்காமல் முழிச்சிட்டே இருக்காங்க. இன்றைக்கி எப்படியும் வந்துடுவேன்னு சொன்னாரேன்னு இவர் வந்து கதவை தட்ட காவேரி தான் ஓடி போய் டோரை வந்து ஓப்பன் பண்ணி விட்றாங்க. வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய், இவ்வளோ நேரம் தூங்காமல் நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா தான் சொன்னாங்க நீங்கள் நைட்டு வந்துடுவீங்கன்னு அதான் அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி, அதுக்காக நீ பாட்டுக்கு தூங்கியிருக்கலாம்ல, நான் கதவு தட்டினதுக்கப்புறம் யாராவது பாட்டி வந்து எழுப்பியிருப்பாங்க, இல்லை பாட்டி வந்து திறந்து விட்ருப்பாங்க, எதுக்காக நீ இப்படி முழிச்சிட்டு இருந்த, அப்போ வந்து பாட்டி வந்து உன்னை எழுப்பியிருப்பாங்கல்ல, எதுக்கு தேவையில்லாத உனக்கு வேலை, இப்போ நெஜ பொண்டாட்டி மாதிரியே நடந்துக்கிறதுனால உனக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே காவேரி முகமே வாடிடுது. சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா, எடுத்து வைக்கவா ஏதாச்சுன்னு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம்குள்ளே வர்றவர் அப்படியே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறாரு, ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி கொஞ்சம் வெளியே போகாமல் இங்கே அவரோட ட்ரெஸ்ஸை அந்த பீரோலேருந்து எடுக்கிறாரு. அவர் எடுக்கும்போது இங்கே காவேரியோட சாரியுமே இருக்குது. அதை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு இவருக்கு அவங்க ஃப்ரெண்டு சொன்னது ஞாபகம் வருது. இதில் வந்து எப்போதுமே ஒய்ஃபோட வாசனை அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாரு. ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட சேலை எடுக்கிறாரு. கையில் சேலை எடுத்துகிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குறாரு. பார்த்துட்டு நைஸாக அந்த சேலை மேலே மூக்கை வச்சு அப்படியே மோந்து பார்க்குறாரு. மோந்து பார்த்தா அங்கே ஒரு விதமான அப்படியே வாசனை தான் அடிக்குது. இது எந்த நறுமணம் மாதிரியும் தெரியலை, சோப்பு ஏதாவது பவுட்ரு அந்த வாடை மாதிரியும் தெரியலை, இது ஏதோ ஒரு வாடை மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை இது வந்து நம்ம காவேரியோட ஸ்மெல்லாக தான் இருக்குமோ, அப்போ அவன் சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ, எல்லாமே உண்மையாக தான் இருக்குமோன்னு யோசிக்க, ச்சே ச்சே அப்படிலாம் இருக்காது, இதெல்லாம் வந்து சும்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மோந்து பார்க்குறாரு. டக்குன்னு வந்த காவேரி அதை பார்த்துட்டு, ஏங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இவர் கையில் சேலையை வச்சுட்டு நிற்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாரு. இப்போ என்ன பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணீங்க சொல்லுங்கள், இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க காவேரி கேட்க, ஒன்றுமில்லம்மா ஒன்றுமில்ல அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துட்டேன், அதை பார்த்துட்டேன், நீங்கள் சேலை எடுத்து எதுக்கு மோந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நான் அதை பார்த்துட்டேன், நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க, ச்சே நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட புத்தி எங்கே போகுது, எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என் சேலையை மோந்து பார்த்தீங்கன்னு கேட்க, அம்மா அப்படிலாம் நான் மோந்துலாம் பார்க்கல, இது என்னோடய சட்டையை நினச்சி தப்பாக நான் எடுத்துட்டேன், உங்கள் சட்டைக்கும் சேலைக்கும் வித்தியாசம் தெரியாமையா இருக்குது, என்கிட்ட என்ன கதை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க விஜயால் தப்பிக்கவே முடியலை. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே எங்கள் விஜயும் எனக்கு தூக்கம் வருது, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நான் என்ன வேணுக்குனேவா உன் சேலையை எடுத்து மோந்து பார்த்துட்டு இருந்தேன், நான் என் சட்டையை நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் பண்ணி டக்குன்னு பெட்டில் படுத்துடுறாரு. எங்கள் தூக்கி போட்ட சேலை அப்படியே கீழே கிடக்கு. என்ன தான் ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க, என்னன்னே எனக்கு புரியலை, திடீர்னு ஒரு மாதிரி பேசுகிறீங்க, திடீர்னு ஒரு மாதிரி பேசுகிறீங்க, என்ன தான் நடக்குதுன்னு தெரியலன்னு எங்கள் காவேரியும் படுக்க எங்கள் விஜய் திரு திருன்னு முழிச்சிட்டு ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு பார்க்க இங்கே பெட்டுக்கு கீழே தான் அந்த சேலை விழுந்து கிடக்கு. அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்க தூங்கிட்டாங்களான்னு செக் பண்ணிவிட்டு நைஸாக கீழே குனிஞ்சு அந்த சேலையை எடுக்கிறாரு. சேலையை எடுத்து அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க சேலையை வந்து அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட சேலையை போர்த்திக்கிட்ட மாதிரி இவர் பெட்ஷீட் எடுத்து கீழே போட்டுட்டு சேலையை எடுத்து அப்படியே போர்த்திக்கிறாரு. போர்த்துனோடனே அந்த சேலை வந்து அப்படியே நைஸாக இருக்கிறதுனால இவருக்கு அந்த ஃபீலே வந்து வேறு மாதிரி இருக்குது. அப்படியே மேலே போர்த்திட்டு அப்படியே படுக்கிறாரு. படுத்த உடனே அவருக்கு அப்படியே கண்ணை மூடி யோசிச்சு பார்க்குறாரு. காவேரியே நம்ம பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ரொம்ப பக்கத்தில் காவேரியை ஒட்டி படுத்து கிடக்கிற மாதிரி நினைக்கிறாரு. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. சேலையோட அவரோட கையையும் வச்சு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இது கூட நல்லா தானே இருக்குது, அவன் சொன்னது கூட உண்மை தான் போல், என்னமோ யாரோ நம்ம பக்கத்தில் ரொம்ப நெருக்கத்தில் நம்மளை கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து இன்னும் நல்லா சேலையை போட்டு கசக்கி கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு. அப்போ காவேரியை பார்க்குறாரு. நல்ல வேளை அந்த ராட்சசி முழிச்சா அவ்வளோதான், என் சேலையை எடுத்து போர்த்திருக்கிறேனே, என்னை அடித்தாலும் அடிச்சிருவான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அச்சச்சோ இதோடய நம்ம தூங்கிட்டோன்னா அவ்வளோதான், காலையில் விடிஞ்சு அவள் பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி சேலையை எடுத்து கீழே போட்டுட்டு திரும்ப படுத்துட்டு கீழே குனிஞ்சு அந்த சேலையை பார்த்துட்ருக்காரு. ஒருவேளை எல்லாமே உண்மைதான் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. ஒய்ஃபை லவ் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுமே வந்து இப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்களோ, அப்போ எதுக்குடா விஜய் நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசாட்சி கேட்குது. ஒருவேளை இந்த எல்லாமே உனக்கு பிடிச்சிருக்குன்னா அப்போ நீ வந்து காவேரியை விரும்புறியான்னு சொல்லிட்டு அவரோட மனசாட்சி கேட்க இவர் சேச்சா இவளை போய் நான் விரும்புவானா, ஏ சும்மா ஜஸ்ட்டு எடுத்து இது பண்ணி பார்த்தேன் அவ்வளோதான், என் ஃப்ரெண்டு சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு பார்த்தேன் அவ்வளோதான் சொல்லிட்டு அவருக்கு அவரே பேசிக்கிறாரு. என்னங்க என்ன முணங்கிட்டு இருக்கீங்கன்னு எங்கள் காவேரி கேட்க, சேச்சா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு அப்படியே தூங்கி போயிடுறாரு.